Hello friends, welcome to Nilan Study Circle. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டு 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4, 5, 6ஓட ஃபஸ்ட்டு 50 கொஸ்டின்ஸ்க்கான டிஸ்கஷன் பார்த்துட்டோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு 51 கொஸ்டின்லேருந்து 100 கொஸ்டின்ஸ்க்கான டிஸ்கஷன் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பிசிராந்தையார் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் 1969, 1965, 1970, 1972. இதற்கு சரியான விடை வந்துட்டு 1969 அப்படிங்கிறது தான் சரியான விடை. பிசிராந்தையார் நாடக நூலுக்கு வந்து பாரதிதாசன் அவர்களுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்னும் அடிகள் யாருடையது? ஆப்ஷன்ஸ் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, மூவா. இதற்கு சரியான விடை வந்துட்டு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தான் வந்துட்டு பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, அண்ணா. இதற்கு சரியான விடை வந்துட்டு கவிமணி அவர்கள் தான் வந்துட்டு மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், தாவா பொருள் தருக. ஆப்ஷன்ஸ் தாவா அப்படின்னா கெடாதிருத்தல், விதைக்காமல் இருத்தல், முதுமை அடையாமை, காய்க்காதிருத்தல். இதற்கு சரியான விடை வந்துட்டு தாவா அப்படின்னா கெடாதிருத்தல் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இது வந்து சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலில் வந்துட்டு காரியாசான் அவர்கள் பாடலிருந்து வந்திருக்கும். பூவாது காய்க்கும் மரமுல நன்றறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நார்வ வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அப்படின்னு சொல்லிங்கிற பாடலில் வந்துட்டு தாவா விதையாமை நார்வ வித்துள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்துட்டு இப்போ தாவா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்த கொஸ்டின், பூவாது காய்க்கும் மரமுல நன்றறிவார் மூவாது மூத்தவர் எனும் பாடலில் இடம்பெற்றுள்ள அணி. அதே பாடல் தான் சிறுபஞ்ச மூலம்லேருந்து கொடுத்துருக்கோம். இதற்கான அணி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி தான் இதில் வந்துட்டு இடம்பெற்றிருக்கிறது. அந்த எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னா உவம உருபு மறைந்து வருவது எடுத்துக்காட்டு உவமை அணி. அது வெளிப்பட வந்தால் அது வந்து உவமை அணின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், உரையாமை இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், எதிர்மறை தொழிற்பெயர், வினையாலணையும் பெயர், தொழிற்பெயர். இதற்கு சரியான விடை வந்துட்டு உரையாமை அப்படிங்கிறது வந்துட்டு எதிர்மறை தொழிற்பெயர்.
அடுத்த கொஸ்டின், காய்க்கும் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் காண்க. இதற்கான ஆப்ஷன்ஸ் காய், காய்த்து, காயா, கா. காய்க்கும் அப்படிங்கிற சொல்லின் வேர்ச்சொல் வந்துட்டு காய் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், சிறுபஞ்ச மூலம் எனும் நூலின் 5 சிறிய வேர்களுள் அல்லாதது எது? ஆப்ஷன்ஸ் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருவழுதுணை, சிறுமல்லி. இதற்கு சரியான விடை பெருவழுதுணை அப்படிங்கிறது தான் இதில் கிடையாது. சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலில் வந்துட்டு 5 சிறிய வேர்கள் சொல்லியிருப்பாங்க. அது வந்து கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படிங்கிற 5 சிறிய வேர்களை பற்றி தான் சொல்லுவோம். அதனால தான் வந்து சிறு பஞ்சம் மூலம் அப்படிம்பாங்க. சிறு அப்படின்னா சிறிய, பஞ்சம் அப்படின்னா 5, மூலம் அப்படின்னா வேர்கள். அந்த 5 வேர்களை பற்றி தான், அந்த 5 வேர்கள் வந்து எப்படி உடல் நோயை குணமாக்குதோ அதுபோல் வந்து சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் இருக்கும் 5 கருத்துக்கள் வந்து நம்மளுடைய மனத்தை வந்து வலிமைப்படுத்தும் சொல்லியிருக்காங்க. நல்வழிக்கு இட்டு செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாரதியார், வள்ளலார், அண்ணா, செய்குதம்பி பாவலர். இதற்கு சரியான விடை வந்துட்டு வள்ளலார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, ஆபிரகாம் லிங்கன், ஆபிரகாம் பண்டிதர். இதற்கு சரியான விடை வந்துட்டு ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தான் வந்துட்டு நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவன் என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், அறிஞர் அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை நடுவண் அரசு எந்த ஆண்டு வெளியிட்டது? ஆப்ஷன்ஸ் 2008, 2009, 2010, 2006. இதற்கு சரியான விடை வந்துட்டு 2009ஆம் ஆண்டு தான் நடுவண் அரசு அறிஞர் அண்ணா நினைவாக 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை எந்த ஆண்டு உருவாக்கியது? ஆப்ஷன்ஸ் 2008, 2009, 2010, 2012. இதற்கு சரியான விடை வந்துட்டு 2010ஆம் ஆண்டு தான் வந்துட்டு அறிஞர் அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை வந்து தமிழ்நாடு அரசு உருவாக்கியது. இது வந்து அறிஞர் அண்ணாவோட நூற்றாண்டை நினைவுபடுத்தும் விதமாக வந்துட்டு 2010ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் தந்தை பெரியார், அம்பேத்கர், அண்ணா, மூவா. இதற்கு சரியான விடை வந்துட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் தான் வந்து இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், இன்ப ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ஸ் நீலாம்பிகை அம்மையார், ராஜேஸ்வரி அம்மையார், அண்ணா, நா. காமராசன். இதற்கு சரியான விடை வந்துட்டு அறிஞர் அண்ணா தான் வந்துட்டு இன்ப ஒளி அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், அறிஞர் அண்ணா ஆசிரியராக பணியாற்றிய இதழ்களில் தவறானது எது? நம் நாடு, திராவிடமணி, காஞ்சி, ஹோம்லேண்ட். இதற்கு சரியான விடை வந்து திராவிடமணி அப்படிங்கிறது தான் வந்து இதில் தவறாக கொடுத்துருக்கோம். அறிஞர் அண்ணா அவர்கள் வந்துட்டு ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி ஆகிய இதழ்களில் வந்து ஆசிரியராக பணிபுரிந்திருக்காங்க. இதில் வந்துட்டு திராவிட நாடு அப்படிங்கிறது வந்து திராவிட மணின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதுபோக வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து குடியரசு, விடுதலை ஆகிய இதழ்களில் வந்து துணை ஆசிரியராக பணியாற்றியிருப்பாங்க பெரியாரோட. அடுத்த கொஸ்டின், ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது? ஆப்ஷன்ஸ் கன்னிமாரா நூலகம், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், கொல்கத்தா தேசிய நூலகம், திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இதற்கு சரியான விடை வந்துட்டு தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான் ஆசியாவிலே மிக பழமையான நூலகம். அடுத்த கொஸ்டின், உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமாக உள்ள நூலகம் எது? ஆப்ஷன்ஸ் அண்ணா நூற்றாண்டு நூலகம், கன்னிமாரா நூலகம், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், மதுரை கலைஞர் நூலகம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் அப்படின்னு சொன்னால் அது கன்னிமாரா நூலகம் தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய நூலகம்? ஆப்ஷன்ஸ் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ், அண்ணா நூற்றாண்டு நூலகம், சீன தேசிய நூலகம், பிரிட்டிஷ் நூலகம். இதற்கு சரியான விடை வந்துட்டு லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படிங்கிறது தான் வந்து சரியான விடை. இது வந்து அமெரிக்காவில் அமைந்திருக்கிறது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம்? ஆப்ஷன்ஸ் அண்ணா நூற்றாண்டு நூலகம், திருவனந்தபுரம் நடுவண் நூலகம், கொல்கத்தா தேசிய நூலகம், கன்னிமாரா நூலகம். இதற்கு சரியான விடை வந்துட்டு திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் தான் வந்துட்டு இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தேசிய ஆவண காப்பக நூலகம் எது? ஆப்ஷன்ஸ் கொல்கத்தா தேசிய நூலகம், திருவனந்தபுரம் நடுவண் நூலகம், கன்னிமாரா நூலகம், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இதற்கு சரியான விடை வந்துட்டு கொல்கத்தா தேசிய நூலகம் தான் வந்துட்டு இந்தியாவின் தேசிய ஆவணக்காப்ப நூலகமாக திகழ்கிறது. இது வந்து 1953ஆம் ஆண்டு வந்து நமக்கு வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். ஆனால் அது தொடங்கப்பட்டது வந்து 1836 தொடங்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும் என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் அண்ணா, நேரு, கதே, அம்பேத்கர். இதற்கு சரியான விடை வந்து அண்ணா அவர்கள் தான் வந்துட்டு வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், தேசிய நூலக நாள். ஆப்ஷன்ஸ் ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 10, ஜூன் 15, ஜூலை 12. இதற்கு சரியான விடை வந்துட்டு ஆகஸ்ட் 9 அப்படிங்கிறது தான் சரியான விடை. இது வந்து தேசிய நூலக நாள் வந்து சீர்காழி ரா அரங்கநாதன் அவர்களோட பிறந்த நாளை தான் வந்துட்டு தேசிய நூலக நாளாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்த கொஸ்டின், நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். இத்தொடரில் எது முதன்மைப்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் எழுவாய், செய்யப்படு பொருள், வினை, காலம். இதில் வந்துட்டு தான் அப்படிங்கிற வார்த்தை வந்து எழுவாயுடன் இணைந்திருக்கிறது. அதனால் வந்துட்டு நமக்கு வந்து எழுவாய் தான் இதில் வந்துட்டு முதன்மைப்படுத்தப்படுகிறது. இதில் வந்து தான் அப்படிங்கிற வார்த்தை வந்து இப்போது நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினாள் அப்படின்னு கொடுத்துருந்தா இதில் வந்துட்டு காலத்தை முதன்மைப்படுத்துவோம். இந்த தானுங்கிற வார்த்தை வந்து எதனுடன் இணைந்திருக்கிறதோ அதை வச்சு தான் நம்ம வந்துட்டு எதை முதன்மைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அடுத்த கொஸ்டின், ஆவது என்னும் இடைச்சொல் எந்த பொருளில் வருவதில்லை? ஆப்ஷன்ஸ் குறைந்த அளவு, வரிசைப்படுத்தல், இது அல்லது அது, அழுத்த பொருள். அழுத்த பொருள் தான் வந்து ஆவது அப்படிங்கிற சொல் வந்து வராது. குறைந்த அளவு, வரிசைப்படுத்தல், இது அல்லது அது அப்படிங்கிற மூணு இதுலேயும் வந்துட்டு நமக்கு ஆவதுங்கிற இடைச்சொல் வரும். 5 பேராவது வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு அது குறைந்த அளவை வந்து குறிக்குது. இவனாவது அல்லது அவனாவது செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்துட்டு இது அல்லது அது அப்படின்னு சொல்லி குறிக்கும். முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது அப்படின்னு சொல்லும்போது அது வந்து வரிசைப்படுத்துதலை குறிக்கும். அழுத்த பொருளில் மட்டும்தான் இது வராது. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? இவை பழங்கள் அன்று, இது பழம் அல்ல, எத்தனை நூல்கள் வேண்டும், எத்தனை ஆண்டுகள் பழமையானது. இதில் வந்து சரியான விடை வந்து எத்தனை நூல்கள் வேண்டும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இவை பழங்கள் அன்று அப்படிங்கிறது வந்து தவறு. இவை பழங்கள் அல்லன்னு சொல்லி கொடுத்துருக்கணும். இது பழம் அல்லன்னு சொல்லக்கூடாது, இது வந்து பழம் அன்றுன்னு சொல்லணும். எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லக்கூடாது, இதை வந்து எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லணும். அப்போ வந்து இந்த எத்தனை நூல்கள் வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து சரியாக கொடுத்துருக்கோம். அடுத்த கொஸ்டின், ஒட்பம் பொருள். ஆப்ஷன்ஸ் விருப்பம், அடக்கம், பூமி, அறிவு. ஒட்பம் அப்படின்னா அதற்கு வந்துட்டு அறிவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்த கொஸ்டின், சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிற்பியின் கவிதை நூல். ஆப்ஷன்ஸ் கருப்பு மலர்கள், தண்ணீர் தண்ணீர், ஒரு கிராமத்து நதி, சாக்ரட்டிஸின் சிவப்பு நூலகம். இதற்கு சரியான விடை வந்துட்டு ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிறதான் வந்து சரியான விடை. அடுத்த கொஸ்டின், கலைச்சொல் அறிவோம். சோசியல் ரிஃபார்மர் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பகுத்தறிவாளர், தன்னார்வலர், சமூக சீர்திருத்தவாதி, பொது உடைமைவாதி. இதற்கு சரியான விடை வந்துட்டு சமூக சீர்திருத்தவாதி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஷின், கரும்பலகை யுத்தம் ஆசிரியர். கரும்பலகை யுத்தம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் வந்துட்டு மலாலா யூசுப்சாய் தான் வந்து கரும்பலகை யுத்தம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர். அடுத்த கொஷின், ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மாலைத்தாமம் வளைவுடன் நாற்றி அப்படிங்கிற அடிகள் வந்து எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிற கொஷின். இதற்கான ஆப்ஷன்ஸ் மணிமேகலை, சிலப்பதிகாரம், புறநானூறு, சீவக சிந்தாமணி. இதற்கு சரியான விடை வந்துட்டு சிலப்பதிகாரத்தில் தான் வந்துட்டு இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மாலைத்தாமம் வளைவுடன் நாற்றி விருந்துபடக்கிறந்த அருந்தொழில் அரங்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து சிலப்பதிகாரத்தில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் வந்துட்டு புகார் காண்டம் அரங்கேற்று காதையில் வந்து இந்த பாடல் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஷின், சிற்பத் தொழிலுக்கு உறுப்பாக பத்தை குறிப்பிடும் நூல் எது? ஆப்ஷன்ஸ் மணிமேகலை, திவாகர நிகண்டு, புறநானூறு, நற்றிணை. திவாகர நிகண்டு அப்படிங்கிற நூலில் தான் வந்துட்டு சிற்பத் தொழிலுக்கு உறுப்பாவணும்னு சொல்லி பத்தை கொடுத்துருப்பாங்க. கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் மண்ணும் சதையும் தந்தமும் வண்ணமும் கண்ட சருக்கரையும் மெழுகும் என்றிவை பத்தே சிற்பத் தொழிலுக்கு உறுப்பாவன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த பாடல் தான் வந்துட்டு சிற்பத் தொழிலுக்கு உறுப்பாக பத்தை குறிப்பிடும் நூல் அப்படிங்கிற கொஸ்டின் எடுத்திருக்கோம். அடுத்த கொஸ்டின், சிற்பங்களை அவற்றின் உருவமைப்பு அடிப்படையில் எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஆப்ஷன்ஸ் 2, 3, 4, 5. இதற்கான விடை வந்துட்டு 2. சிற்பங்களை வந்து அவற்றின் உருவமைப்பு அடிப்படையில் 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து முழு உருவச் சிற்பங்கள், 2 வந்துட்டு புடைப்புச் சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்த கொஸ்டின், மாளிகையில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை எந்த நூல் மூலம் அறிய முடிகிறது? ஆப்ஷன்ஸ் திவாகர நிகண்டு, தொல்காப்பியம், மணிமேகலை, புறநானூறு. இதற்கான விடை வந்துட்டு மணிமேகலை அப்படிங்கிற நூல்கள் மூலம் தான் வந்துட்டு மாளிகையில் பல சிற்பங்களில் வந்து சுண்ணாம்பு கலவை இருந்ததை வந்து அறிய முடிகிறது. அடுத்த கொஸ்டின், கழுகுமலை வெட்டுவான் கோயில் சிற்பங்கள் யாருடைய சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்துட்டு பாண்டியர் காலம், சோழர் காலம், பல்லவர் காலம், நாயக்கர் காலம். இதற்கு சரியான கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலையில் நடன முத்திரைகளுடன் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் யாருடைய சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன்ஸ் பல்லவர் காலம், சோழர் காலம், விஜயநகர காலம், பாண்டியர் காலம். இதற்கு சரியான விடை வந்து சோழர் கால சிற்பக்கலைக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலையில் அமைந்துள்ள நடன முத்திரைகளுடன் அமைந்துள்ள சிற்பங்கள் வந்து எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு அரசு சிற்பக்கல்லூரி எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ் மாமல்லபுரம், சுவாமிமலை, கும்பகோணம், மதுரை. இதற்கு சரியான விடை வந்துட்டு மாமல்லபுரம் தான் இதற்கு சரியான விடை. அடுத்த கொஸ்டின், முருகியம் பொருள். ஆப்ஷன்ஸ் நாகக்கணவாய் பறவை, குறிஞ்சிப்பறை, மலை நெல், அழகு. இதற்கு சரியான விடை வந்து முருகியம் அப்படின்னா குறிஞ்சிப்பறை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதில் வந்துட்டு ராவணகாவியம் அப்படிங்கிற நூலில் வந்துட்டு இந்த முருகியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து கொடுத்துருப்பாங்க. அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறை விரித்தாட பூஞ்சினை மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமால் அப்படிங்கிற பாடலை வந்துட்டு முருகியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த முருகியம் அப்படிங்கிற வார்த்தை வந்து குறிஞ்சி பறையை தான் குறிக்குது. அடுத்த கொஸ்டின், பொலி பொருள். ஆப்ஷன்ஸ் அழகு, தானிய குவியல், கொம்பு, ஒரு வகை வண்டு. இதற்கு சரியான விடை வந்துட்டு பொலி அப்படின்னா தானிய குவியல்னு அர்த்தம். இதுவும் வந்து ராவண காவியத்தில் இருக்கிற பாடல் தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரைவாளியும் களம் குவித்து குன்றன பொதுவர்கள் பொலியுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலையஞ்சி ஓடுமே அப்படிங்கிற பாடலை வந்துட்டு பொலியுற போர் அடித்திடும் அப்படிங்கிற வார்த்தையில் பொலி அப்படின்னா அது வந்து தானிய குவியலை வந்து நமக்கு குறிக்குது. அடுத்த கொஸ்டின், மல்லல் பொருள். ஆப்ஷன்ஸ் அழகு, வயல், மனம், வளம். இதில் சரியான விடை வந்துட்டு மல்லல் அப்படின்னா வளத்தை தான் குறிக்குது. இதுவும் ராவணகாவிய பாடல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. மல்லல் அப்படிங்கிற வார்த்தை கல்லிடை பிறந்த ஆறும் கரைபூர் குலனும் தோயும் முல்லையம்புறவில் தோன்றும் முருகுகான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும் அப்படிங்கிற பாடலில் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதில் வந்து மல்லல் அப்படிங்கிறது வந்துட்டு வளத்தை குறிக்கும். அடுத்த கொஸ்டின், ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னவர் யார்? ஆப்ஷன்ஸ் வந்துட்டு தந்தை பெரியார், மூவா, அண்ணா, பாரதிதாசன். இதற்கு சரியான விடை வந்துட்டு அண்ணா அவர்கள் தான் வந்துட்டு ராவண காவியம் வந்து காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், மலர்கன்னி இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் வினைத்தொகை, வேற்றுமைத்தொகை, மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை, நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. இதற்கு சரியான விடை வந்துட்டு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. மலர் கன்னி அப்படிங்கிறது மலரால் தொகுக்கப்பட்ட கன்னி அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அர்த்தம் கொடுக்கும். இதில் வந்து ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து மறைந்திருக்கிறது. அதனோட பயன் தொகுக்கப்பட்ட அப்படிங்கிற வார்த்தையும் மறைந்திருக்கிறது. அடுத்த கொஸ்டின், எருத்துக்கோடு இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ் வினைத்தொகை, ஆறாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதற்கு சரியான விடை வந்துட்டு ஆறாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறது தான் சரி. எருத்துக்கோடு அப்படிங்கிறது வந்து எருத்தினது கோடு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதனால் வந்துட்டு அது அப்படிங்கிற வார்த்தை வந்து மறைந்திருக்கிறது. அதனால் வந்துட்டு இதை நம்ம ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், கோத்தான் வேர்ச்சொல் காண்க. ஆப்ஷன்ஸ் கோத்து, கோ, கோத்த, கோத்தல். இதற்கு சரியான விடை வந்துட்டு கோ அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், ராவணகாவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆப்ஷன்ஸ் 3100, 3010, 3200, 3020. இதற்கு சரியான விடை வந்துட்டு 3100 பாடல்களை வந்து ராவணகாவியம் கொண்டிருக்கிறது. அடுத்த கொஸ்டின், நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன்ஸ் 105, 121, 143, 134. இதற்கு சரியான விடை வந்துட்டு 143 பாடல்களை வந்து நாச்சியார் திருமொழி இருக்குது. அடுத்த கொஸ்டின், அப்பாவின் சிநேகிதர் என்னும் நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் 1996, 2010, 2008, 1987. அப்பாவின் சிநேகிதர் அப்படிங்கிற நூலுக்கு வந்து அசோகமித்திரன் அவர்கள் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். இவர் வந்துட்டு 1996 வந்து விருது வாங்கியிருப்பார் அப்பாவின் சிநேகிதருங்கிற நூலுக்காக. அடுத்த கொஸ்டின், அவரவர் அனுபவிப்பதும் எழுத்தாக வடிப்பதும் அவரவர் முறை என்னும் கோட்பாட்டை கொண்டவர் யார்? ஆப்ஷன்ஸ் கு. அழகிரிசாமி, அசோகமித்திரன், நாஞ்சில் நாடன், ஜானகிராமன். இதற்கு சரியான விடை வந்து தி. ஜானகிராமன் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், பல் கூட்டல் பசை எவ்வகை புணர்ச்சியின் பாற்படும்? ஆப்ஷன்ஸ் தோன்றல், திரிதல், கெடுதல், இயல்பு புணர்ச்சி. இதற்கு சரியான விடை வந்து திரிதல் அப்படிங்கிறது தான் சரி. பல் கூட்டல் பசை அப்படிங்கிறது வந்துட்டு பற்பசை அப்படின்னு மாறும். அந்த இல் அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்துட்டு இற்றா மாறும். அடுத்த கொஸ்டின், குறளை நிறைவு செய்க. ஏவமும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும். இதற்கான சரியான விடை வந்துட்டு போவும் அளவும் ஓர் நோய் அப்படிங்கிறது தான் சரியான விடை.
இதற்கான விளக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏவவும் செய்கலான் அப்படின்னா சொன்னாலும் செய்யாமல், தான் தேரான் அப்படின்னா தானாகவும் செய்யாமல் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கான இருக்கிற அந்த வித குணத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதை வந்து போகும், அதாவது அவர் இறக்கும் வரைக்கும் அதை வந்து ஒரு நோயினே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது பிறர் சொல்லியும் கேட்காமல் தானும் வந்து அதை செய்ய தெரியாமல் இருக்கிறவங்க வந்து அதை புரிஞ்சுக்காமல் கடைசி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு நோய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஒரு நோய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க வள்ளுவர். அடுத்த கொஸ்டின், டேஸ் வளர்ந்த காலத்திலே மாதவி மகள் மணிமேகலை கல்வி கற்ற பெண்ணாக இருந்தார். ஆப்ஷன்ஸ்: சமண மதமும் சீக்கிய மதமும், சமண மதமும் ஜோராஸ்ட்ரிய மதமும், சமண மதமும் சீக்கிய மதமும், சமண மதமும் புத்த மதமும். இதற்கு சரியான விடை வந்துட்டு சமண மதமும் புத்த மதமும் வளர்ந்த காலத்திலே மாதவி மகள் மணிமேகலை வந்து கல்வி கற்ற பெண்ணாக இருந்தாங்க. அதுதான் வந்து சரியான விடை. சமண மதமும் புத்த மதமும் இதுதான் வந்து சரியான விடை. இது வந்து TNPSCயில் கேட்ட கொஸ்டின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு 9th 4, 5, 6க்கான 100 கொஸ்டின்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு 9th 7, 8, 9க்கான 50 கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்டுக்கான பிளேலிஸ்ட் வந்துட்டு நம்ம சேனலில் இருக்கும். நீங்கள் ரிவிஷனுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.